யமுனை நதி எல்லாம் பார்த்தோம்னா நுரைச்சு போய் பிளாக் கலர்ல இருக்கு. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வருஷம் வருஷம் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க சார். ஒதுக்கிட்டுமேவும் அவர் அதை வந்து சுத்தம் பண்ணவே இல்லை. அதுதான் அங்க மக்களுடைய பெரிய குற்றச்சாட்டு. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்லைங்க சார். அங்க கரண்ட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு பக்கம் இங்கிட்டு ஃப்ரீ கொடுத்துட்டு இன்னொரு பக்கத்துல வேற வழியில அவங்க டாக்ஸ் வசூல் பண்ணிருக்காங்க சார். ஏன்னா அவர் ஒரு ஊழல் பெருச்சாளி, இப்ப இவங்களும் ஒரு ஊழல் பெருச்சாலியா தான் இருக்கு இப்ப இருக்கிறாங்க. ஏன்னா annamalai அவர்கள் ரெண்டு தடவை ஃபைல்ஸ் வெளியிட்டுட்டாங்க இல்லையா, அவங்களுடைய ஊழல் ஃபைல்ஸ். இப்ப இன்னொரு ஃபைல்ஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க பண்ற அராஜகம் அவ்வளவு அராஜகம். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப பாவம் சார். அங்க வந்து ரோக்கிங்கியன்ஸையும் பங்களாதேசியரையும் உள்ள விட்டுட்டு அங்க பிறந்த மக்களை வந்து மம்தா பானர்ஜி வஞ்சிக்கிறாங்க சார். பாதுகாப்பு இல்லாம தானங்க சார் தெரியுது. குழந்தைகளை கூட நம்ம வெளியே அனுப்ப முடியல. எப்படி ஒரு மாதிரி பயந்துதான் சார் எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னைக்கு வெளி மாநிலத்திலிருந்து ஒரு பெண் வந்திருக்கிறாங்க, ஆட்டோல ஏறி இருக்காங்க, அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க சார். போலீஸை வந்து இவங்க சுதந்திரமா செயல்பட விட்டாலே போதும் சார். நிறைய நம்ம போலீஸ்ல நம்ம குறைய சொல்ல முடியாது. அவங்கள கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவங்கள வந்து காவல்துறையை ஏவல் துறையா ஆக்குன மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சின்ன குழந்தை வரைக்கும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி அவங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா சட்டசபையில அங்க போய் நின்றுட்டு சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க சார். அங்கெல்லாம் எதுக்கு இவங்க எல்லாம் போறாங்கன்னே தெரியல. அங்க போய் இருந்துகிட்டு தமிழ்நாட்டு மானத்தை வாங்குறாங்க சார்.
திமுக வந்துட்டு ஆணித்தரமா நம்பி இருந்தது வந்துட்டு டெல்லியோட சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வந்துட்டு ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் வெற்றி பெறுவார் அப்படின்லாம் இருந்துச்சு. ஏன்னா அவர் சிறைக்கு சென்று வந்துட்டு பழிவாங்கும் செயலாக செயல் பாஜக செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள்லாம் பேசியதெல்லாம் பார்க்க முடியுது. டெல்லியில ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கே, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார். இந்த மாற்றம் வந்து ஏத்துக்கக்கூடிய மாற்றம் தாங்க சார். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அங்க ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க சார். மக்கள் எவ்வளவுதான் சகிச்சுக்கிடுவாங்க ஊழலை. பயங்கரமான ஊழல்வாதி சார். இவர் சொல்றாரு பாஜக பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. அப்ப நீங்க வருஷம் பூரா மக்களோட வரி பணத்தை வாங்கி திண்டுகிட்டு இருப்பீங்க. வருஷம் பூரா கொள்ளையடிச்சு வெளிநாட்டுல கொண்டு போய் சொத்து சேர்ப்பீங்க. வருஷம் பூரா ஜார்ஜ் சோரஸ்டையும் டீப் ஸ்டேட்லயும் பணம் வாங்கி இங்க உள்நாட்டுக்குள்ள கலவரம் ஏற்படுத்தி இந்தியாவுக்கு தேசத்துக்கு எதிராக இவங்க செயல்படுவாங்க. இவங்களை எதுவுமே கேட்கக்கூடாதாங்க சார். அந்த அளவுக்கு அவர் ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க சார். தேவையில்லாம பாருங்க, இப்ப பஞ்சாப்ல வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்தது இல்லைங்க, அதுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்தாரு கொடுத்தாருங்க சார் அவரு. அதே மாதிரி காலிஸ்தானிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அங்க வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் ரொம்ப மோசம் மோசம் சார். எங்க பார்த்தாலும் சாக்கடை, கழிவு நீரு, அப்படியே அதுக்குள்ள உண்மையிலே அந்த மக்களை ரொம்ப பாவம் சார். ஒரு நாட்டினுடைய தலைநகரை எவ்வளவு நல்லா வச்சிருக்கணுமோ, ஆனா அதுக்கு அப்படியே தலைகீழா வச்சிருந்தாங்க சார். யமுனை நதி எல்லாம் பார்த்தோம்னா நுரைச்சு போய் பிளாக் கலர்ல இருக்கு. இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வருஷம் வருஷம் ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க சார். ஒதுக்கிட்டுமேவும் அவர் அதை வந்து சுத்தம் பண்ணவே இல்லை. அதுதான் அங்க மக்களுடைய பெரிய குற்றச்சாட்டு. குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இல்லைங்க சார். அங்க கரண்ட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு பக்கம் இங்கிட்டு ஃப்ரீ கொடுத்துட்டு இன்னொரு பக்கத்துல வேற வழியில அவங்க டாக்ஸ் வசூல் பண்ணிருக்காங்க சார். அவங்க கட்சியை சேர்ந்த சுவாதி மாலிவால் அவங்களே போய் அந்த யமுனை நதியில தண்ணி தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு குளம் மாதிரி செட் பண்ணி அதுல எல்லா தண்ணியும் ஊற்றி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த உருவ பொம்மையை இறக்கி விட்டாங்க சார். இப்ப சமீபத்துல ஒரு எலெக்ஷனுக்கு நான்கு நாளைக்கு முன்னாடி கூட அவ்வளவு பண்ணிருக்காங்க எல்லாத்துலயும் சார். சாராய ஊழல், ஸ்கூல் கட்டித்தரேன், இவங்க நம்ம ஊர்ல போய் ஸ்கூல் போய் பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஸ்கூல் பில்டிங் கட்டித்தரேன்னு சொல்லி அதுல ஊழல், குழந்தைகளுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதுல ஊழல், அதே மாதிரி பேனிக் பட்டன், பஸ்ல பேனிக் பட்டன் வாங்கி வைக்கணும்னு சொல்லி அதுல ஊழல். தமிழ் டெல்லி ஃபுல்லா வந்து சிசிடிவி கேமரா எத்தனை ரெண்டு லட்சம் சிசிடிவி கேமரா வைக்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் நாற்பதாயிரம் கூட வைக்கலங்க சார். அவரு நாற்பத்தஞ்சோ என்னமோ அதுக்கும் கம்மியா தான் வச்சிருக்காங்க. அதுல ஊழல், எல்லாத்துலயுமே ஊழல் ஊழல் ஊழல். அது தவிரங்க சார், இப்ப காஷ்மீர் ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த படத்துக்கு வந்து அவங்க வரி விலக்கு கேக்குறாங்க. அதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு வரி விலக்கு கேக்குறீங்க, பேசாம நீங்க யூடியூப்ல போட்டுட்டீங்கன்னா எல்லாரும் ஃப்ரீயா பாத்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு சட்டசபையில நக்கல் அடிச்சிருக்காங்க சார். இதே மாதிரிதான் ஒரு அதாவது ஒரு நாட்டுப்பற்றே இல்லாம இப்ப நம்ம ராணுவ வீரர்கள் இறந்தா கூட அதை வந்து இலக்காரமா பேசியிருக்காங்க சார். நிறைய டைம்ல அப்படி பேசியிருக்காங்க பாத்துக்கோங்க. பாலக்கோடு தாக்குதல் ஆகட்டும், அதே மாதிரி புல்வாமா தாக்குதல் ஆகட்டும், எல்லாத்தையுமே வந்து அவர் இலக்காரமா பேசினது இது வந்து அஹ் தேசத்துக்கு விரோதமாக தான் சார் எல்லாருமே பாக்குறாங்க. நானுமே அப்படிதான் பாக்குறேன். இது வந்து அங்க இருந்த மக்கள் மனசுல வந்து ஒரு வெறுப்பு வெறுப்பு கொடுத்துருக்குங்க சார். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்களே வந்து ஆம் ஆத்மிக்கு இந்த தடவை ஓட்டு போடலங்க சார். ஒருத்தர்லாம் சொல்றாரு, நீ இந்த தடவை போய் ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டு வந்தேன்னா உன்னை நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன்ட்டு ஓப்பனாவே சொல்றாங்க சார். அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்தது அவங்க கட்சிக்காரங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் தாங்க சார். அந்த மாடலை இங்க கொண்டு வந்துதான் இப்ப நம்ம ஊரையுமே இவங்க நாசப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு ஊழல் பெருச்சாலி, இப்ப இவங்களும் ஒரு ஊழல் பெருச்சாலியா தான் இருக்கு இப்ப இருக்கிறாங்க. ஏன்னா annamalai அவர்கள் ஆஹ் ரெண்டு தடவை ஃபைல்ஸ் வெளியிட்டுட்டாங்க இல்லையா, அவங்களுடைய ஊழல் ஃபைல்ஸ். இப்ப இன்னொரு ஃபைல்ஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க செஞ்சாங்க. மக்கள் வந்து ஒரு அளவுக்கு மேல பொறுத்துக்க மாட்டாங்கிறது டெல்லி சட்டசபையினுடைய வெற்றி தான் சார். அதே மாதிரி அங்க கொடுத்த மேனு மேனுஃபேக்சருமே பார்த்தோம்னா பெண்களுக்கு நிறைய கொடுத்துருந்தாங்க சார்.
ம், அந்த அப்படியே
மாதம் பெண்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடல் கேண்டீன், நம்மோட அம்மா உணவகம் மாதிரி அங்க அஞ்சு ரூபாய்க்கு அடல் கேண்டீன் கொண்டு வந்திருக்காங்க சார். ஆஹ் அதே மாதிரி அந்த கன்சீவ் ஆகுற பெண்களுக்கு வருடத்திற்கு அந்த ஒன் இயருக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க கொடுக்குறாங்க. ஆஹ் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி எழுபது வயதுக்கு மேல இருக்கும் முதியோர்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய். இப்படி நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க சார் அங்க எல்லாமே. அதே மாதிரி யமுனை நதியை வந்து நாங்க சுத்தப்படுத்தி தரோம்னு சொல்லியிருக்காங்க. சாக்கடைகள், நல்ல சாக்கடைகள் கட்டித்தரோம், குடிநீர் குடி தண்ணீருக்கு நாங்க உடனே ஏற்பாடு பண்ணி தரோம்னு சொல்லிட்டு இந்த நேத்து இருந்து வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க சார் க கட்சிக்காரங்க. இன்னும் வந்து அங்க முதல்வர் யாருன்னே தெரியல, இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. நம்முடைய பாரத பிரதமர் வந்து இப்ப பாரிஸ் அண்ட் அமெரிக்கா போய் இன்னைக்கு அமெரிக்காவில இருக்கிறாங்க நம்ம பேசிட்டு இருக்க டைம்ல. ஆனா அங்க இருந்த கட்சிக்காரவங்க அந்த யமுனை நதியை சுத்தம் பண்ண இறங்கிட்டாங்க சார். இதுதானே சார் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி. ஆனா இங்க நமக்கு அப்படி எப்படியுமே இல்லை. இந்த கூவன் நதிக்கரையெல்லாம் இன்னும் சுத்தப்படுத்துறதுக்கு பணத்தை ஒதுக்குறாங்க, பட் அங்க சுத்தப்படுத்தலை இல்லைங்க சார்.
இல்ல ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்துட்டு இந்திய கூட்டணி தொடர்ந்து அதாவது அவங்களுடைய கட்சி வந்துட்டு அழிவு நோக்கி பயணிச்சு வந்துட்டு இருக்கா மேம்? எல்லா இடத்துலயுமே பாஜக மட்டுமே ஆளும் கட்சியாக மாறி வருகிறது ஒவ்வொரு மாநிலத்திலுமே. இப்ப அடுத்ததா மேற்கு வங்கத்துல சட்டமன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி தனித்துதான் போட்டியிட போறேன், காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா சார். அதாவது மோடி ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, காங்கிரஸ் முக்த் பாரத், அதாவது காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இப்ப அது அழிவு நோக்கி நோக்கி தான் போயிருச்சு, இருக்கிற இடமே தெரியாம போயிருச்சு இல்லையா? இப்ப மம்தா பானர்ஜி இப்ப இருந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி பொதுக்கூட்டம் போட்டாங்க. அமித்ஷா அவர்கள் அதுக்கு தலைமை வாங்கி பேசினாங்க. அப்பவே அவர் சொல்லிட்டாரு, அங்க இருக்க அவங்களுடைய காரியகர்த்தாஸ் எல்லாம் பார்த்து, அடுத்த நம்மளுடைய டார்கெட் இங்கதான் நம்ம ஆட்சியை பிடிக்க போறோம், நீங்க நல்ல வேலை பாருங்க அப்படின்ட்டாங்க. அடுத்த வருஷம் அங்க நமக்கு நடக்கும்போது அங்கேயும் சட்டசபை தேர்தல் நடக்கும். அங்க போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சார். ஏன்னா இவங்க பண்ற அராஜகம் அவ்வளவு அராஜகம். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப பாவம் சார். அங்க வந்து ரோஹிங்கியன்ஸையும் பங்களாதேசியரையும் உள்ள விட்டுட்டு அங்க பிறந்த மக்களை வந்து மம்தா பானர்ஜி வஞ்சிக்கிறாங்க சார். எல்லா விஷயத்திலயுமே பார்த்தோம்னா அங்க இருக்க பெண்களுக்கு முக்கியமா பாதுகாப்பு இருக்காதுங்க சார். சரியான குடிதண்ணீர் இல்ல. பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்கிற ஒரே காரணத்திற்காக குடிதண்ணீர் நிப்பாட்டிடுவாங்க, கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க. இன்னும் பல கிராமங்கள்ல அங்க கரண்ட் இல்லைங்க சார். அந்த பூர்வக்குடி மக்கள் பங்க இது பெங்காலி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமேவும் இருபத்தையாயிரம் பேரு அஸ்ஸாம்ல அகதிகளா இருக்கிறாங்க சார். இது அங்க இருக்க மம்தா பானர்ஜிக்கும் தெரியும். ஹேமந்த பிஸ்வ சர்மா பல பேட்டிகள்ல ஓப்பனாவே சொல்றாங்க, பெங்காலி இருபத்தையாயிரம் பேர் இருபதாயிரம் பேரு எங்கள்கிட்ட அகதிகளா இருக்கிறாங்க. பிறந்த நாட்டுல பிறந்த ஊரை விட்டுட்டு அங்க வாழ வழி இல்லாம அவங்களுடைய அதாவது என்ன சொல்றேன்னா அராஜகத்துக்கு பயந்து இங்க வந்து இருக்கிறாங்க சார். இருபது இருபத்தையாயிரம் பேர் இங்க வந்து இருக்கிறாங்க சார். இப்படி போனா எவ்வளவு நாளைக்கு தான் சார் மக்கள் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? ஒன் சைடா போறது, ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அதெல்லாம் பார்த்துதான் வந்து ஒவ்வொரு டைம்லயும் மக்கள் யோசிச்சு மாத்தி வாக்களிக்கிறாங்க சார். அடுத்து அங்க வந்து அடுத்த டார்கெட்டு அங்கதான் சார். அப்படி தமிழ்நாட்டு பக்கமும் கொஞ்சம் திரும்பி பார்த்தா நல்லா இருக்கும் சார். எல்லா மக்களும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுமே அதைத்தான் நினைக்கிறாங்க, சீக்கிரம் தமிழ்நாட்டை பத்தி நீங்க நினைங்க அப்படின்னு சொல்லி.
தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறதா மேம்? தினம்தோறும் பாத்தீங்கன்னா மாணவிகளுக்கு சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை என்ற சம்பவம் அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. காவல்துறை தனது கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரிதா நடவடிக்கை எடுக்காத போலதான் தோற்றம் அளிக்கிறது. உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பா சார், பாதுகாப்பு இல்லைங்க சார். இப்ப நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பிரச்சனையில இருந்து பார்த்தோம்னா அதுக்கடுத்து நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாதுகாப்பு இல்லாம தானங்க சார் தெரியுது. குழந்தைகளை கூட நம்ம வெளியே அனுப்ப முடியல. எப்படி ஒரு மாதிரி பயந்துதான் சார் எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னைக்கு வெளி மாநிலத்திலிருந்து ஒரு பெண் வந்திருக்கிறாங்க, ஆட்டோல ஏறி இருக்காங்க, அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க சார். ஸ்கூலுகள்ல எல்லாம் நாங்கெல்லாம் நம்மெல்லாம் படிக்கும்போது நாங்களுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க சார். எவ்வளவு ஒரு பாதுகாப்பா ஸ்கூல்ல இருந்தோம், பக்கத்து வீட்டுல விட்டுட்டு போவாங்க, பாதுகாப்பாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க சார். ஸ்கூல்கள்லயே பாதுகாப்பு இல்லாம குழந்தைகளை அவங்க நம்ம அவங்க சார்களே வந்து பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்காம இப்படிலாம் செய்யறாங்க. இதை வந்து பயம் இல்லைங்க சார். இப்ப வந்து சிவியரா பனிஷ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து யாருமே செய்ய பயப்படுவாங்க. ஐயோ நம்ம வந்து தப்பு செஞ்சுட்டா போலீஸ் உடனே பிடிச்சிருவாங்க, ஜெயில போட்டுருவாங்க, நம்மள வெளியே வர முடியாத அளவுக்கு நமக்கு தண்டனைகள் கிடைக்கும்னு சொல்லி அவங்க மைண்ட்ல ஏன்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க சார். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா, இவங்க ஆட்சியை காப்பாத்தணுங்கிறதுக்காகவேவும் நம்மளை வெளியே விட்டுருவாங்கங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க சார். இப்ப உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பார்த்தோம்னா சார், இவங்க எல்லாம் உத்தரப்பிரதேசத்தை பாருங்கிறாங்க, அங்கெல்லாம் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தா கூட அடிச்சு நொறுக்கி குப்பையில போட்டுருவாங்க சார். அடி நாள் அடி அடுத்து அவங்க அப்படி பயம் பயப்படுறாங்க சார். யாரு தவறு செய்ததுக்கு குற்றவாளிகள் பயந்து ஒழுங்கா வேலைக்கு போறாங்க சார். இப்பெல்லாம் உடனே அவங்க ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீடியால போட்டு விட்டுறாங்க. இவன் வந்து இந்த பிள்ளையை கிண்டல் பண்ணா இவனை அடிச்சு நொறுக்கி ஜெயில போட்டிருக்கோம். ஆஹ் ஒருத்தவங்களை வந்து ரோட்ல வர்ற பிள்ளை தாவணியை பிடிச்சி, அந்த பிள்ளை பாட்டுக்கு தா போய்கிட்டு இருக்க பிள்ளை எதுக்கு நீ தாவணியை பிடிச்சி இழுத்ததுக்கே நொறுக்கி அழுனாங்க சார். ஆனா இங்க வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாம தாங்க சார் இருக்கு. ஆனா முதல்வர் ஐயா கையில தான் வந்து போலீஸ் போர்ஸ் இருக்கு. போலீஸை வந்து இவங்க சுதந்திரமா செயல்பட விட்டாலே போதுங்க சார். நிறைய நம்ம போலீஸ் எல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாது. அவங்கள கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவங்கள வந்து காவல்துறையை ஏவல் துறையா ஆக்குன மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரமா நீங்க வேலை பாருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்முடைய காவல்துறை வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் காவல்துறை மாதிரி சிறப்பா செயல்படுவாங்க சார்.
பெண்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவினாலும் பார்த்தீங்கன்னா, kanimozhi அவர்கள் வந்துட்டு கடந்த ஆட்சியில எடுத்த குரலா இருக்கட்டும், இல்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பிரச்சனைனா எழுந்து செய்த செயல்களா இருக்கட்டும், இப்ப எதுவுமே பண்ணாம அப்படியே கடந்து செல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
அவங்க அன்னை ஆட்சியில அப்படி நடக்கிறத அவங்க எப்படிங்க சார் வெளியே கொண்டு வருவாங்க? இதே உத்தரப்பிரதேசல மத்திய பிரதேசத்துல நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் கேண்டில தூக்கிட்டு வந்திருப்பாங்க. பாத்தீங்களா, அங்க பெண்களுக்கு அப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு அப்படின்ட்டு. இங்க அஹ் கல்லூரி படிக்கிற பெரிய பெண்ணுல, அதாவது அவங்களுமே ஒரு டீனேஜ் குழந்தைதான். அந்த பொண்ணுல இருந்து சின்ன குழந்தை வரைக்கும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி அவங்க வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா சட்டசபையில அங்க போய் நின்றுட்டு சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க சார். அங்கெல்லாம் எதுக்கு இவங்க எல்லாம் போறாங்கன்னே தெரியல. அங்க போய் இருந்துட்டு தமிழ்நாட்டு மானத்தை வாங்குறாங்க சார் எல்லாருமே. முதல் ராகுல் காந்தி, இப்ப பாத்தீங்கன்னா இந்த தடவை நேத்து நவாஸ் கனி நல்லா திட்டு வாங்கியிருக்காரு, அஹ் தயாநிதி மாறன் அவர் திட்டு வாங்கியிருக்காரு, kanimozhi எல்லா தமிழிசை அவங்க இன்னொருத்தவங்க இருப்பாங்க tamilachithangapandiyan tamilachithangapandiyan அவங்க வந்து இப்படித்தான் திட்டு வாங்கியிருக்காங்க.
தமிழச்சி.
சம்பந்தம் நம்ம தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேளுங்க. அதை கேட்க மாட்டேங்கிறாங்க சார். பட்ஜெட்டு அங்க தாக்கல் பண்ண ஆரம்பிச்சோன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. நீங்க திருக்குறள் சொன்னா எல்லாம் சரியா போகுதான்னு சொல்லி kanimozhi கேக்குறாங்க. சொன்னாலும் குத்தம், சொல்லாட்டியும் குத்தம். பட்ஜெட் சரியில்லைன்னு சொல்றாங்க. இப்ப தமிழ்நாட்டு பட்ஜெட் மட்டும் இங்க நல்லாவா இருக்கு? எங்க மாவட்டம் பேரெல்லாம் சொல்லவே மாட்டாங்க சார். அப்ப நாங்கெல்லாம் என்ன செய்யறது? எங்க மாவட்டத்துக்கு எதுவும் செய்யவும் இல்லை, எங்க எங்க மாவட்ட பேரும் சொல்லல. அதே மாதிரி பல மாவட்டங்கள் இருக்கு, இவங்க கண்டுக்காமையே இருக்காங்களே.
இவங்க அண்டை ஆளுற மா-, மாநிலங்கள்னால எதுவுமே வாயை திறக்க மாட்டாங்க சார். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா சிறப்பான ஆட்சி நடக்குது, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடக்குது, பாலாறும் தேனாரும் ஓடுது, மக்கள்லாம் சொர்க்கமா சந்தோஷமா சிரிச்சுட்டு வாழ்றோம் நம்ம annamalai அவர்கள் சொன்ன மாதிரி.
இல்ல மேம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா, பார்லிமென்ட்ல kanimozhi அவர்கள் பேசுறாங்க. சிறுபான்மையினருக்கு இந்த மத்திய அரசு வந்துட்டு பாரபட்சமின்றி செயல்படுகிறது. அதாவது அவங்களுக்கான ஒரு உரிய அங்கீகாரத்த குடுக்க கிடையாது, மறுக்கப்படுகிறது. அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கான குரல்லாம் குடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல. இத எப்படி பார்க்குறீங்க மேம் நீங்க?
சும்மா நடிக்கிறாங்க சார். அவங்களுக்கு தெரியும் சார், நார்த் இந்தியாவுல முஸ்லிம்ஸ் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியும், அவங்கள்ட்ட எந்த விதமான மாற்றங்கள் வந்துருச்சுன்னு தெரியும். இப்ப அங்க இருக்கிற சிறுபான்மையினர் எல்லாமே பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, எங்க மௌலானா ஆல் இந்தியா இமாம் அவங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து அவர் வீடியோ போட்டே அவர் சொல்லியிருந்தாங்க, பாஜக வந்து நமக்கு எதிரான கட்சி இல்லை, எல்லாரும் பயமுறுத்துறாங்க, நான் போய் ஓட்டு போட்டு வந்து இந்த மாற்றம் என்னட்ட இருந்து ஆரம்பிக்கட்டும்னு அவர் வீடியோ போட்டாங்க சார். அதே மாதிரி இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பன்னிரெண்டு மா பன்னிரெண்டு தொகுதிகள்ல பெரும்பான்மை வந்து நாலு தொகுதிகள் ஜெயிச்சிருக்கு முஸ்லிம்ஸ். முஸ்லிம்ஸ் நாற்பது சதவீதத்துக்கும் நாற்பத்தி மூணு சதவீதம் இருந்த தொகுதியில பாஜக ஜெயிச்சிருக்காங்க சார், முஸ்லிம்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்க. மற்ற தொகுதிகள் எல்லாமே பரவலாக வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. மாற்றங்கள் ஏற்படுது. இவங்க இன்னும் சொல்லி சொல்லி பயமுறுத்துறதுக்கெல்லாம் காலமெல்லாம் மாறி போயிடுச்சுங்க சார். இவங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப சிறுபான்மையினர் வந்து மாற்றத்தை மாற்றத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரியுது. சும்மா அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஒரு கிரெடிட் பண்ண பா-, பாக்குறாங்க. அதெல்லாம் இனி வேலைக்கு ஆகாது சார்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.